தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் வணக்கம். டெல்லி செங்கோட்டையில நவம்பர் 10ஆம் தேதி இரவு ஒரு 7 மணி 6:50 போல ஒரு மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த தீவிரவாத தாக்குதல் எப்படி நடந்திருக்குன்னா, செங்கோட்டை பக்கத்துல ஒரு கார் போய் நின்றுருக்கு, i20 car. அந்த கார் வந்து யாரும் எதிர்பாராத விதமா திடீர்னு வெடிச்சிருக்கு, பாம் பிளாஸ்ட் ஆயிருக்கு. ஒரு மிகப்பெரிய குண்டு வெடிப்பு நடந்திருக்கு டெல்லியில, ரைட்டா? இந்த குண்டு வெடிப்புல சுமார் 10 அப்பாவிகள் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. 20க்கும் மேற்பட்ட நபர்கள் வந்து ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. இந்த குண்டுவெடிப்புக்கு பின்னணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சதுல, அதாவது NIA மற்றும் பாதுகாப்பு படைகள் போலீஸ் விசாரிச்சதுல உமர் நபி, இந்த உமர் நபி தான் இந்த குண்டுவெடிப்பை நடத்தியிருக்கான். அதாவது தற்கொலை படை தாக்குதல் நடத்திருக்கான். அந்த காரை ஓட்டுனதே உமர் நபி தான். திடீர்னு வெடிக்க வச்சு அந்த தற்கொலை படை தாக்குதல் நடத்தினது உமர் நபி தான் சொல்லிட்டு தெரிய வந்திருக்கு. இப்போ உமர் நபியோட குடும்பத்தை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இந்த உமர் நபியோட குடும்பம் வந்து காஷ்மீர். ஸோ காஷ்மீர்ல உமர் நபியோட குடும்பத்தை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இதான் செய்தி. இதோட பின்னணி என்னங்க நம்ம தேடி பார்த்தோம்னு வைங்களேன், நடுங்க வைக்கக்கூடிய மற்றொரு தகவல் இருக்கு. அது என்ன அப்படின்னா, நல்லா பாருங்க, இதான் காஷ்மீர். காஷ்மீர்ல பல்வாமால அக்டோபர் 27ஆம் தேதி போல நைட்டு ஒரு நபர் வந்து நிறைய போஸ்டர் ஒட்டுறான். போஸ்டர் ஒட்ட ஆரம்பிக்க, இங்கதான் ஆரம்ப புள்ளி. நிறைய போஸ்டர் ஒட்ட ஆரம்பிக்கிறான். அந்த போஸ்ட்ல என்ன எழுதியிருக்கான் அப்படின்னா, ஆபரேஷன் சிண்டூர் பண்ணோம்ல, நம்ம ஆபரேஷன் சிண்டூர் பண்ணோம்ல, அதாவது ஜெய்ஷ் முகமதுன்னு சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பு மற்றும் அதன் தலைவரை தரைமட்டமாக்கணும்ல, அந்த இந்தியா வந்து நம்ம ஆபரேஷன் சிண்டூங்கிற பேர்ல ஜெய்ஷ் முகமதுன்னு சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்பை வந்து தரைமட்டமாக்கணும்ல, அந்த ஆபரேஷன் சிண்டூருக்கு எதிரா, இந்தியாவுக்கு எதிரா ஜெய்ஷ் முகமதுன்னு சொல்லக்கூடிய தீவிரவாத அமைப்புக்கு ஆதரவா போஸ்ட் ஓட்டுறான் அந்த நபர். அந்த நபர் வேற யாரும் இல்ல, இந்த இவன் தான். இவன் பேர் என்ன அப்படின்னா அதில் அகமது. இதுல என்ன அப்படின்னா டாக்டர். அதில் அகமதுங்கிற டாக்டர், அதாவது மெடிக்கல் சர்வீஸ், மருத்துவ சேவையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு நபர், ரைட்டா? அதில் அகமது. அந்த போஸ்ட் வந்து அடுத்த நாள் காலையில என்னப்பா இப்பெல்லாம் போஸ்ட் யார்ப்பா ஒட்டினது அப்படின்னு சொல்லிட்டு ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ் வந்து சிசிடிவில யார் ஒட்டுறா, முதல் நாள் நைட்டு யார் அந்த போஸ்ட் ஒட்டினதுன்னு சொல்லிட்டு பார்த்ததுல இந்த நபரோட புகைப்படத்தை எடுக்கிறாங்க. இந்த நபர் யாருன்னு சொல்லிட்டு தேடி பாக்குறாங்க. அப்ப எங்க நேரா போறாங்க அப்படின்னா, ஆனந்த் நாக் அப்படிங்கிற இடம், காஷ்மீர்ல ஆனந்த் நாக் அப்படிங்கிற இடத்துல GMC hospital ஒன்று இருக்கு, அதாவது கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் ஒன்று இருக்கு. அங்க தேடி போறாங்க அந்த போட்டோ எடுத்துட்டு. அங்க அந்த ஹாஸ்பிட்டல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த அதில் நாய் இப்ப அதில் அகமது வந்து இங்க இல்ல, இப்ப அந்த உத்தரப்பிரதேசல இப்ப இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி, அவன் வீடு எங்கன்னு சொல்லிட்டு அதில் அகமது வீட்டுக்கு போயிட்டு அந்த வீடை உடச்சு விட்டு உள்ள போய் அவன் டிராயர் திறந்து பார்த்தா AK-47 இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறாங்க. அப்பதான் புரிய வருது ஜம்மு அண்ட் காஷ்மீர் போலீஸ்க்கு, இது வந்து வெறும் போஸ்ட் மட்டும் இவன் ஒட்டல, இதுக்கு பின்னாடி ஒரு தீவிரவாத பின்னணியே இருக்கு, ஒரு தீவிரவாத தாக்குதல் நடத்துறதுக்கான ஒரு பின்னணியே, மிகப்பெரிய பின்னணி இருக்கு, பெரிய மாஃபியாவே பின்னாடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வருது. உடனடியா என்ன பண்றாங்கன்னா, டக்குன்னு தேர்தல் வேட்டையில இறங்கி இந்த அதில் அகமதை வந்து உத்தரப்பிரதேசல ஷாரான்பூர் அப்படிங்கிற இடத்துல ஒரு தனியார் ஹாஸ்பிட்டல்ல கைது செய்யறாங்க. கைது செஞ்சு போட்டு வலாசு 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 மிதி மிதின்னு மிதிச்சதுல ஒரு உண்மையை வந்து கக்குறான். யார் அப்படின்னா இந்த அதில் அகமது. அது என்ன உண்மை அப்படின்னா, நான் மட்டும் இதுல ஈடுபடல, இதை AK-47 சொல்றீங்க, என் பின்னாடி ஒரு இன்னொரு 2-3 நபர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரை காட்டி கொடுக்குறான் இந்த அதில் அகமது அப்படின்னா, இந்த நபர், இந்த தீவிரவாதியை காட்டி கொடுக்குறான். இந்த தீவிரவாதியோட பேர் என்ன அப்படின்னா முகமது சாகில்.
இந்த முகமது சாஹில்ங்கிற தீவிரவாதியை பிடிக்கிறாங்க, பிடிச்சாங்க. இந்த தீவிரவாதி எங்க வேலை பார்த்துட்டு இருந்த நபர் அப்படின்னா ஹரியானா, ஃபரிதாபாத் ஹரியானால அல் ஃபலா அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல வேலை பார்த்துருக்கக்கூடிய நபர் தான் அந்த முகமது சாஹில். இப்ப பாருங்க, போஸ்டர் ஓட்டுறது, போஸ்டர் சிசிடிவில பார்த்த நபர் அதில் அகமது. அந்த அதில் அகமதை பிடிக்கிறாங்க. போட்டு விளாசினதுல முகமது சாஹிலை காட்டி கொடுக்குறான். முகமது சாஹில் யார் அப்படின்னா அல்ஃபலா ஹாஸ்பிட்டல் ஹரியானா, ஃபரிதாபாத் ஹரியானால வேலை பார்த்துருக்கக்கூடிய ஒரு டாக்டர். ரைட்டா? ரெண்டு பேருமே டாக்டர். ரைட்டா? இந்த டாக்டர் அதாவது முகமது சாஹிலை வந்து தேடுதல் வேட்டையில் இறங்கி முகமது சாஹிலையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த முகமது சாஹிலையும் கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி முகமது சாஹிலையும் ஆதிலையும் போட்டு வெளு வெளுன்னு வெளுத்ததுல என்ன உண்மையை வந்து கக்குறாங்க அப்படின்னா, சுமார் எங்கள்கிட்ட 2900 கிலோகிராம், 2900 கிலோகிராம் அளவுக்கு வெடி மருந்துகளை நாங்கள் பதுக்கி வச்சிருக்கோம். அதில் 2500 கிலோகிராம் வெடிமருந்து மற்றும் 400 கிலோகிராம் கிட்டக்க அமோனியம் நைட்ரேட்டை நாங்கள் பதுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு உளர்றாங்க. ரைட்டா? ஸோ பதுக்கி வைத்தக்கூடிய இடங்கள் எங்கெங்க அப்படின்னா இந்த புல்வாமாங்கிற இடம், அதாவது இங்க பூர்வீக ஊர் புல்வாமா காஷ்மீர் அந்த இடம், அப்புறம் ஃபரிதாபாத் ஹரியானால இவன் வீட்டில், அதாவது யாரு சாகிலோட வீட்டில் எல்லாத்துலேயும் போய் தேடுதல் வேட்டையில இறங்கி எல்லாத்தையும் கைப்பற்றாங்க போலீஸ். ரைட்டா? கைப்பற்றாங்க. அதாவது ஆதில் அகமது மற்றும் முகமது சாகில் இந்த ரெண்டு நபரையும் அதுக்கப்புறமும் விசாரிக்கிறாங்க. கைப்பற்றதுக்கு அப்புறமும் விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஞாபகம் வச்சுங்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் விசாரிச்சு அதை கைப்பற்றின தேதி வந்து நவம்பர் 10ஆம் தேதி காலையில, அதாவது நவம்பர் 10ஆம் தேதி, நவம்பர் 9, 10 இந்த டைம்ல இந்த ரெண்டு நாள்ல தான் கைப்பற்றிடுறாங்க காலையில. இந்த சம்பவம் நடந்தது, அதாவது குண்டு வெடிப்பு சம்பவம் நடந்தது நவம்பர் 10ஆம் தேதி நைட்டு. நல்லா புரிஞ்சுங்க அதை. ரைட்டா? இந்த ரெண்டு பேர்த்தையும் போட்டு விலாஸ் விலாசன் விலாசினதுல எங்களுக்கு பின்னாடி இன்னும் நிறைய பேர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. அதுல இன்னொரு நபர் யார் அப்படின்னா ஒரு பெண்மணி. அந்த பெண்மணியை வந்து ஒரு தீவிரவாதி தான், அவங்களும் டாக்டர் தான். அந்த பெண்மணி கார்லையும் வந்து வெடிமருந்துகளை கண்டுபிடிச்சு அந்த பெண்மணியை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. ரைட்டா? இவங்க எல்லாமே தீவிரவாதின்னு சொல்லிட்டு தெரிய வருது. இந்த நபர்கள் எல்லாமே இன்னொரு விஷயத்த, அதாவது இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு விஷயமா சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ரைட்டா? இன்னும் அடுத்தது யார் இருக்கா என் பின்னாடி, இன்னும் இந்த தீவிரவாத இந்த விஷயத்துல யார் யாரெல்லாம் ஈடுபடுறான்னு சொல்லிட்டு விசாரணை நடந்துட்டு இருக்க சமயத்திலேயே இன்னொரு நபர், அவர் யார் அப்படின்னா, அந்த ஆள் யார் அப்படின்னா இந்த உமர் நபி. ரைட்டா? இந்த உமர் நபி தான் இந்த தீவிரவாத தாக்குதல் நடத்துறது. அதாவது இந்த தற்கொலைப்படை தாக்குதல் நடத்துனா உமர் நபி. இந்த உமர் நபி யார் அப்படின்னா அந்த அல்ஃபலா ஹாஸ்பிட்டல் சொன்னல, அதாவது சாகிர் வேலை பார்க்கக்கூடிய ஹாஸ்பிட்டல் டாக்டரா, அதே ஹாஸ்பிட்டலில் டாக்டரா இந்த நபர் தான் வந்து இந்த உமர் நபின்னு சொல்லக்கூடிய இந்த தீவிரவாதி. ரைட்டா? இந்த தீவிரவாதி இன்னும் பிடிக்கல, போலீஸ் பிடிக்கல, என்ன நவம்பர் 10ஆம் தேதி வரைக்கும் பிடிக்கல, மீதி எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க. இப்ப இந்த தீவிரவாதியை பிடிக்கக்கூடிய தேர்தல் வேட்டையில இறங்க ஆரம்பிக்கிறாங்க. இதை முன்னாடியே கணிச்ச இந்த உமர் நபி, ஆஹா எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்களே, 2900 கிலோகிராம் பிடிச்சிட்டாங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்தையும் பிடிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் வந்து இப்போ இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க, விசாரணை ஈடுபடுறாங்க, அடுத்து நம்மளை தான் பிடிப்பாங்க, நம்மளை தான் தேடி வருவாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பதட்டத்தில் எப்படியா ஏதாவது செய்யணுமே, ஏதாவது ஒன்று பண்ணணுமே, இப்போ ஒரு தீவிரவாத தாக்குதல் பண்ணி ஆகணுமே, இருக்கிற கொஞ்சோண்டு அமோனியம் நைட்ரேட்டை நான் கையில் வச்சுட்டு ஏதாவது ஒன்று செய்யணுமேன்னு சொல்லிட்டு ஒரு தீவிரவாத தாக்குதல், தீவிரவாத வேட்டையில இறங்குனா யார் அப்படின்னா அது உமர் நபின்னு சொல்லக்கூடிய இந்த தீவிரவாதி. ரைட்டா? அதனால என்ன செய்யறான் அப்படின்னா அந்த பதட்டத்தில் அந்த எல்லாத்தையும் எடுத்துட்டு அமோனியம் நைட்ரேட்டை எடுத்துட்டு இவன் ஏரியா என்ன அப்படின்னா ஹரியானா ஃபரிதாபாத். அந்த ஹாஸ்பிட்டல் அல்ஃபலா ஹாஸ்பிட்டல் வேலை செஞ்சுட்டு இருக்க நபர் தான் இந்த உமர் நபி. ஃபரிதாபாத்ல இருந்து எங்க போறான் அப்படின்னா கார் எடுத்துட்டு i20 car எடுத்துட்டு, இந்த i20 car வந்து நிறைய பேர்த்துல இருந்து கைமாறி கடைசியில வந்து இருக்குன்னு வச்சுங்களேன். i20 car எடுத்துட்டு டெல்லிக்கு வரான். ரைட்டா? நவம்பர் 10ஆம் தேதி சரியா டெல்லியை வந்து எப்ப ரீச் ஆறான் அப்படின்னா, டெல்லிக்கு வந்து எப்ப அடைறான், சுமார் ஒரு மதியம் ஒரு 3 மணி 3:30 மணிக்கு ரீச் ஆறான் டெல்லிக்கு. இந்த டைமிங்கை நோட் பண்ணுவீங்க. இப்ப டெல்லியில வந்து இந்த கார், இதான் காரு, உமர் நபி வந்த கார் இது i20. இந்த கார் சிசிடிவில ஸ்பாட் பண்ணியிருக்காங்க. இந்த காரை நேராக டெல்லிக்குள்ள நுழைச்சி, ஏன்னா இப்போ நல்லா புரிஞ்சுங்க, மீதி எல்லாமே விசாரணை நடந்துட்டு இருக்கு, எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸ். இவன் மட்டும் எஸ்கேப் ஆகி அமோனியம் நைட்ரேட்டோட வரான். இதுல என்ன மிகப்பெரிய ஒரு கேள்வி எல்லாம் எழுப்புறாங்க அப்படின்னா, எப்படி ஒரு i20 காரை வச்சுட்டு அமோனியம் நைட்ரேட்டோட வர முடியுது, அந்த ஃபியூலோட வர முடியுது, பாதுகாப்பு படைகள், செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இன்டெலிஜென்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அது ஒரு சைடில் இருக்கு. என்ன இப்ப இந்த காரை எடுத்துட்டு போய் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஏதாவது தீவிரவாத தாக்குதல் நடத்தணுமேன்னு சொல்லிட்டு இந்த காரை எடுத்துட்டு போய் செங்கோட்டை பக்கத்துல இந்த மெட்ரோ ஸ்டேஷன் இருக்கும், மெட்ரோ ஸ்டேஷன் பக்கத்துல இந்த காரை நிப்பாட்டுறான் ஃபர்ஸ்ட். இது வந்து சரியா ஒரு 3:30 4 மணிக்கு நிப்பாட்டிடுறான்னு வச்சுங்களேன். இப்ப என்ன பண்றான் அப்படின்னா 4 மணிக்கே அவன் கையில டிட்டனேட்டர் இருக்கு, அமோனியம் நைட்ரேட் ஃபியூவல் இருக்கு. இதெல்லாம் வந்து செய்தியில குறிப்பிட்ட மாதிரி, விசாரணையில குறிப்பிட்டபடி நான் சொல்றேன். ரைட்டா? இப்ப 4 மணிக்கே வெடிக்க வைக்கல, ஒரு 6 மணி 7 மணி வரைக்கும் வெயிட் பண்றான். கார்ல வெயிட் பண்றான், கார்ல பார்க்கிங் பண்ணிட்டு அங்கேயே இருக்கான். என்ன நம்ம என்ன யூகிக்கலாம் அப்படின்னா 3 மணி ஒரு 3:30 மணி 4 மணினா கூட்டம் இருக்காது. ஏன்னா வெடிக்க வச்சாலும் ஒன்றும் பெரிய உயிரிழப்பு ஏற்படாது. ஏன்னா உயிரிழப்பு நிறைய ஏற்படணும்ல, அதானே தீவிரவாதி. தீவிரவாதம், தீவிரவாதியோட அடையாளம், அந்த ஒரு அந்த சித்தாந்தமே என்னன்னா யாருன்னே தெரியக்கூடாது, அப்பாவி மக்கள் இறந்து போகணும், அதனால தான் தீவிரவாதின்னு பேர் வச்சிருக்காங்க. பேக் டு பேக் வெஞ்சன்ஸு, ஒருத்தனுக்கு ஒருத்தங்க சொத்து கொலை பண்றதுங்கிறது அது வேற, அது அந்த மாதிரி கொலை பண்றது வேற, அது ஒரு காரணம் இருக்கும். காரணமே இல்லாம ஏதோ ஒரு சித்தாந்தம், ஏதோ ஒரு இதுல வந்து ஒரு ஐடியாலஜில வந்து ஏதாவது அப்பாவியை கொல்லுங்கிறத தீவிரவாதின்னு பேர் வச்சிருக்காங்க. ரைட்டா? அதனால வந்து என்ன பண்றான் அப்படின்னா ஒரு சாயங்காலம் ஒரு 6:50 7 மணிக்கு நல்ல கிரௌட் இருக்கும், நல்ல ஆட்கள் நடமாட்டம் நிறைய இருக்கும், அப்ப வெடிக்க வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்ல உட்காந்துருக்கான். நைட்டு ஒரு 7 மணி வரைக்கும். 6:50 அந்த 6:52 அந்த சமயத்துல, அதை கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா 6:52 இந்த சமயத்துல டிட்டனேட்டரை அழுத்துறான். அந்த அமோனியம் நைட்ரேட் ஃபியூவல் ஆயில்னு சொல்லக்கூடிய அந்த ANFOன்னு சொல்லக்கூடிய அந்த அமோனியம் நைட்ரேட் ஃபியூவல் ஆயில் வெடிக்குது, வெடிச்சு சதறுது. கார், இந்த கார் i20 car பக்கத்தில் கூடிய பல கார்கள் வெடிக்க ஆரம்பிக்குது. அந்த கார் சுத்து வட்டாரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு 10 நபர்கள், 10 அப்பாவி மக்கள் ஸ்பாட்ல இறந்து போறாங்க. அவங்க உடல்லாம் சதறுது. இன்னொரு 20க்கு மேற்பட்ட நபர்கள் வந்து படுகாயம் அடைகிறாங்க, ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வராங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய ஒரு துயரமான தீவிரவாத தாக்குதலாக தான் இது பார்க்கப்படுது பஹல்காமுக்கு அப்புறம். ஸோ இந்த தீவிரவாத தாக்குதலில் ஏன்னா கொன்னது எல்லாமே அப்பாவி மக்கள், அவங்களுக்கு ஒரு கனவு இருந்திருக்கும், அவங்கள ஏதாவது நினச்சிருப்பாங்க இப்படிலாம் இருக்கணும். ஸோ எல்லாத்தோட அந்த கனவு வந்து சிதைக்கப்பட்டது அப்படிதான் சொல்லணும். ஸோ இதோட பின்னணி இன்னும் யார் யாரெல்லாம்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமாக இந்த உமர் நபியோட குடும்பத்தை வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. இன்னும் என்னென்னலாம் பின்னணி இருக்கு, இன்னும் என்னென்னலாம் பதுக்கி வச்சிருக்காங்க, காஷ்மீர் பல்வாமால வேற ஏதாவது தாக்குதல் சம்பவத்தில் ஏதாவது பிளான் போட்டு வச்சிருக்காங்க, திட்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க என்ஐஏவும் என்எஸ்ஜியும், செக்யூரிட்டி ஃபோர்ஸஸ் மற்றும் காவல்துறையும். இது இப்படி போயிட்டு இருக்கு. ஸோ இந்த இன்சிடென்ட் வந்து ஒரு மிகப்பெரிய இன்சிடென்ட்டு, நாட்டே உலுக்கக்கூடிய ஒரு இன்சிடென்ட்டாக தான் இருக்குது இந்த செங்கோட்டை பக்கத்தில். ஏன்னா டெல்லியில் நிறைய சம்பவம் மாதிரி நடந்திருக்கும். இந்தியாவில் 1997ல், அப்புறம் பார்லிமெண்ட் அட்டாக் 2002ல், அதை தொடர்ச்சியாக அங்கங்கே நிறையா சம்பவம் வந்திருக்கும். அந்த தொடர்ச்சியாக டெல்லியில் நடத்தப்பட்ட அடுத்த சம்பவம் தான் இந்த செங்கோட்டை பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த பாம் பிளாஸ்ட். ஸோ இது இந்த தீவிரவாதம், அதாவது எல்லா மதமும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா அமைதி. அமைதி தான் வந்து எல்லாத்துக்கும் வழி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மதமும் சொல்றாங்க. ஒரு ஒரு மதமும் சொல்லக்கூடிய விஷயமே அதுதான். இன்ஃபேக்ட் குரான்ல கூட அமைதி அப்படின்னா நீதிக்கான வழிங்குவாங்க. அது அமைதி அப்படிங்கிறத நீதிக்கான வழி. நீதியை பெற வேண்டும் என்றால் அமைதி வழியில் பெற வேண்டும் அப்படின்னு சொல்ற அந்த குரான்ல வந்து வாக்கியம் இருக்கு, இது இருக்கு, லைன்ஸ் இருக்கு. அமைதி தான் நீதிக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அமைதி தான் உச்சகட்ட பண்பு அவங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா மதமும் போதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த அமைதி. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னாடி ஜெய்ஷ் இ முகமது மற்றும் பல தீவிரவாத அமைப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு இப்ப நம்ம பேசியிருக்க நொடியில கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த தற்கொலைப்படை தாக்குதல் மற்றும் தீவிரவாத தாக்குதலுக்கு பின்னாடி என்னதான் ஜெய்ஷ் இ முகமதோட தலையை வெட்டினாலும் அவங்க அந்த கீழே இருக்கிறவங்களாம் இன்னும் கொஞ்சம் அதை இன்னும் இது பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அது எல்லாத்தையும் வெட்ட வேண்டியது அவசியம், கண்டுபிடிச்சி ஒருத்தரையும் போட்டு தள்ள வேண்டியது அவசியம். இதுக்கு பின்னாடி பாகிஸ்தானை வந்து இந்த டெரரிஸ்ட் குரூப், இந்த ஜெய்ஷ் இ முகமது இந்த குரூப்லாம் இன்னமும் உதவி செஞ்சுட்டு இருக்கிறது வந்து எந்த அளவுக்கு இதுன்னு தெரியல. ஏன்னா பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்க நாட்டு மக்களே பாகிஸ்தானை வந்து கழுவி ஊத்துறாங்க. ஏன்னா போன மாசம் தான் நான் சொல்லியிருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன், போன மாசம் தான் பாகிஸ்தான் பிரதமர் காசா மாநாட்டில் போய் ட்ரம்ப் எல்லாம் வந்திருப்பார் போல. அங்க போயிட்டு ட்ரம்ப்பை, ஐயோ ட்ரம்ப்பை மாதிரி வருமா உலகத்துல, அமைதிக்கான நபர், அந்த அமைதிக்கான நோபல் பிரைஸை ட்ரம்ப்புக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரம்ப்பை வந்து இந்த காலே விழுந்துட்டாயான்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சரண்டரே அடைஞ்சிச்சு பாகிஸ்தான். எனக்கு தெரியல பாகிஸ்தானுக்கு இன்னும் ஏன் IMF பணம் கொடுக்குது, இந்த ட்ரம்ப்லாம் ஏன் என்ன ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்கன்னு இன்னும் புரியல. ஏன்னா ஒட்டுமொத்த பணத்தை நாட்டை வளர்க்கறதை விட தீவிரத்தை வளர்க்கறதுல தான் செலவு பண்ணிட்டு இருக்காங்க பாகிஸ்தான், ரைட்டா? அந்த மாதிரி இது போயிட்டு இருக்கு. பாப்போம் என்ன நடக்குது, அடுத்த விசாரணையும் போயிட்டு இருக்கு, ரைட்டா? இதுக்கு பின்னாடி இன்னும் யார் யாரெல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்து தான் பார்க்கணும், ரைட்டா? ஸோ இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you students.